Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. இன்றைக்கான ரெசிபி பஸ்பூசா ரெசிபி தான் இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரிஜினலி பஸ்பூசா ரெசிபி எந்த மெத்தடில் செய்யணுன்ற வீடியோ வந்து ஏற்கனவே நான் Spicy Base சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ தேவைப்பட்டால் உங்களுக்கு அந்த வீடியோ கூட வாட்ச் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அதுக்கான லிங்க்கையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து பின் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பஸ்பூசா ரெசிபியை வந்து நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் தான் செய்ய போகிறோம். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செய்யும்போது சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு பர்ஃபெக்டாக செஞ்சிடலாம். ஸோ நீங்களும் இந்த பஸ்பூசா ரெசிபியை சிம்பிளாக செய்ய விரும்பினீங்கன்னா இந்த வீடியோ லாஸ்ட்டாக கட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Arabian recipesல most of the recipes வந்து ரவா பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ இந்த ஸ்வீட்டுமே பார்த்தீங்கன்னா அவங்களோட ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்டுன்றதுனால நம்ம ரவாலே தான் செய்ய போகிறோம். ஸோ ஒரு பவுலில் மூணு கப் அளவுக்கு வறுக்காத ரவா சேர்த்துக்கொள்ளுங்க. செகண்ட் வந்து அதுக்கே ஒரு கப் அளவுக்கு சுகரையும் சேர்த்துக்கொள்வோம். இதோடய நிறச்சி மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர், முக்கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு டீஸ்பூன் உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கொள்வோம். ஒத்தன்டிக் வேல நம்ம பஸ்பூசா ரெசிபி செய்யும்போது நம்ம யோகர்ட், கோகோனட் இது எல்லாமே சேர்த்து தான் செய்வோம். பட் இது வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்ன்றதுனால நம்ம கொஞ்சமான இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் செஞ்சுருக்கோம். ஸோ நம்ம சேர்த்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ண கொடுத்துடணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பின்னாடி இதுக்கு கால் கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடைய ஒரு கப் அளவுக்கு நல்ல உணவான தண்ணி சேர்க்கணும். தண்ணி மிச்சம் சூடு இல்லாமல் நீங்கள் லைட்டான சூட்டில் சேர்த்தாலே போதும். முதல்ல ஒரு கப் அளவுக்கு மட்டும் தண்ணியை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இதில் வந்து தண்ணி தன்மை போதாமல் இருக்கும். ஸோ அதனால் இன்னொரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. நம்ம சேர்க்கக்கூடிய ரவாவை பொறுத்து தண்ணி அளவு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ அதனால் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுறது வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்த இந்த ரவா பேஸ்ட்டை வந்து நம்ம ட்ரேயில் செட் பண்ணணும். ஸோ ட்ரேக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் கொஞ்சம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு பின்னால் நான் ரவா சேர்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி ட்ரே நீங்கள் செட் பண்ணதுக்கு பின்னாடி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த பஸ்பூசா பேஸ்ட்டை வந்து இந்த ட்ரேயில் செட் பண்ணிக்கொள்ளணும். எல்லா சைடுமே நல்லா ஈவனாக இருக்க மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த பஸ்பூசா ட்ரேயை வந்து நம்ம இமீடியட்டாக பேக் பண்ணாமல் இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருவோம். இந்த ட்ரே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கிறதுனால இதில் பேக்கிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷார்ட் டைம்லேயே வந்து நல்லா பேக் ஆகிரும். ஸோ அதுக்காக வேண்டி தான் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணுறோம். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்த இந்த பஸ்பூசா பார்த்திங்கன்னா நல்லாவே செட் ஆகி நல்லா டைட்டாக இருக்கும். ஸோ இந்த டைமில் நம்மளுக்கு தேவையான சைஸில் வந்து இதை கட் பண்ணிக்கொள்ளணும்.
இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதுக்கு டாப்பிங்காக ஆமண்ட், பீனட் அப்படி இல்லாட்டி நீங்கள் ரேசின்ஸ் கூட சேர்த்துக்கொள்ளலாம். அப்படி இல்லாமல் நீங்கள் ஜஸ்ட்டு பிளேனாக கூட பேக் பண்ணி எடுக்கலாம். நான் இங்கே வந்து ஆமண்ட் தான் எடுத்திருக்கேன். ஆமண்டை வந்து பாயில் பண்ணிவிட்டு அதோட ஸ்கின் எல்லாமே நல்லா பீல் பண்ணி எடுத்துகிட்டு தான் இதை நான் வந்து யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி ஆமண்ட் இல்லாட்டி பீனட் நீங்கள் ப்ளேஸ் பண்ணும்போது இதை வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளுங்க. சேம் டைம் வந்து ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி சியில் உங்கள் அவனை வந்து ப்ரீஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. அவன் நல்லா சூடானது பின்னாடி மிடில் ரேக்கில் வச்சு இந்த ட்ரேயை வந்து பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். பேக்கிங் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்லேயே வந்து உங்களுக்கு ட்ரே நல்லா பேக் ஆகிரும். சம்டைம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுற ட்ரேயை பொறுத்து உங்களோட டைமிங் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ ட்ரேயில் ஓரங்கள் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி அதில் கலரும் வந்து மாறி இருந்துச்சுன்னா உங்கள் பஸ்பூசா வந்து பர்ஃபெக்டாக பேக் ஆகிருக்கும். ஸோ இந்த டைமில் நீங்கள் ட்ரே அவன்லேருந்து ரிமூவ் பண்ண உடனே அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் வந்து மேலால் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ரோஸ் வாட்டரையும் வந்து நான் இதோடய சேர்த்துருக்கேன். ஸோ நீங்கள் அப்படி விருப்பம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த சுகர் சிரப்போடு சேர்த்து கூட சேர்த்துக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் வந்து இதுக்கு நான் சுகர் சிரப் சேர்த்துக்கொள்கிறேன். சுகர் சிரப் வந்து நான் நிறைய வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறதுனால அதை ஸ்கிப் பண்ணிட்டு தான் இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ சுகர் சிரப் சேர்க்கும் போது கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த பஸ்பூசா வந்து நல்லா உறிஞ்செடுக்க தன்மை இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் நிறைய சேர்த்திங்கன்னா தான் அதில் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக நம்ம கட் பண்ணிருக்கக்கூடிய இந்த ஷேப்ஸை வந்து கொஞ்சம் நல்லா டீப்பாக கட் பண்ணி விட்டுட்டு இதுக்கு கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கொள்ளணும். கண்டென்ஸ் மில்க் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா குவார்ட்டர் கப் ப்ளஸ் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சுகர் சிரப், பட்டர், இந்த கண்டென்ஸ் மில்க் இது எல்லாமே வந்து நம்ம பஸ்பூசாவோட சேர்க்கும் போது இந்த பஸ்பூசா ட்ரே வந்து நல்லா சூடாக இருந்தால் தான் இது நல்லா அப்சர்வ் பண்ணி அதோட டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். ஸோ கண்டென்ஸ் மில்கையும் இந்த மாதிரி நல்லா எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா அது கொஞ்ச நேரத்துலேயே நல்லா அப்சர்வ் ஆகி வந்துடும். நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் எதுவுமே சேர்க்காம ஜஸ்ட் சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸில் ஜஸ்ட் சிம்பிளான மெத்தடில் தான் இந்த ரெசிபியை வந்து செஞ்சுருக்கோம். சிம்பிளான மெத்தடில் செஞ்சுருந்தாலும் கூட இதில் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம சுகர் சிரப் எல்லாமே சேர்த்ததுக்கு பின்னாடி கொஞ்சம் லேட் ஆகும் போது அந்த சுகர் சிரப் எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகி இந்த பஸ்பூசாவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரை ஆகின மாதிரி ஆகிரும். ஸோ அந்த டைமில் இன்னுமே எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து சுகர் சிரப் சேர்த்து தான் சர்வ் பண்ணிங்கன்னா இதில் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். எல்லா சுச்சுவேஷனுக்குமே சூட் ஆகிற மாதிரி இந்த அரேபியன் ரெசிபியை வந்து கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon with another vlog. Thank you.